தண்ணி
எங்க வீட்டுக்காரர் வராரு. இப்ப நீ பெருசா நான் பெருசா?
எப்படிங்க
மானம் கட்டுக்கு அரியலூர் சக்காலத்து. அரியலூருக்கு போறியா? காலைல டாடா இங்கே
கட்டிக்காரா
ஐயா?
இன்னும் பால் போங்கணும் காசு கொடுக்கல.
தண்ணி தண்ணி
இந்த சக்காலத்தை நான் இங்க வந்து பேசுறேன்.
உண்டி கொடுத்த உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்.
ஆள் போங்க காசு
உயிர் கொடுத்தவர்.
பசு என்கிற பொழுது புசுன்னு சாதம் கொடுக்கறது தான் பெரியவங்க சொல்லிடலாம்.
ஆமா. ம் ம்
அவ்வளவா கேட்கிற பொழுது பார்வதி சாதத்தை கொண்டு ஊட்டினாள்.
பெரிய பொண்டாட்டியா? ஆ ஆ ஆ
ஆமா, அந்த சாதமாகப்பட்டது உட்கொள்கிற பொழுது தொண்டையில விக்கிக்கிச்சு.
சரி,
உயிர் பிரிகிற தருணம் தண்ணி தண்ணி தண்ணின்னு கத்துன பார்வதி தர முடியல.
ஆமா, அவங்கள பல இடத்துக்கு ஓடினாங்களே, ஓடி அங்க
ஆமா, பகிரதி ஓட்டமாக ஓடி வந்து எனக்கு தாக விடாயை தீர்த்து என் உயிரை காப்பாற்றினாலே நாரதா,
தண்ணி வச்சிருக்கிறோம் தூங்கி விட்டா ஓடி.
இந்த கெங்கை எல்லாம் தந்தவன் இல்லையே.
ஓடி யாரு யாரு பெரிய ஆளு? நான் தானே பெரிய ஆளு. சொல்லம்மா, அவன் விளக்க மாத்தாலே அடிக்கணும்.
நாரதா, ஓடி சென்று
தாத்தா இப்ப சொல்லுங்க,
என் சின்ன பொண்டாட்டி பகிரதி தான் பெருசு சொல்லிட்டு வா.
ஓ இல்ல, அந்த ரெண்டு பொண்டாட்டி கட்டில கம்மி ஆயிட்டு போறாங்க.
எங்கையோ
இதை தான் சொன்னான்.
இது எப்படி இருக்குது?
பெரிய பொண்டாட்டி அம்மா ஆசை பாசையா இருந்தாலும் சின்ன பொண்டாட்டி ரெண்டாவது வாரம் மூத்திரத்தை விட்டு கொடுத்தா கூட என் சின்ன பொண்டாட்டி வைக்கிற ரசம் தான் மிளகு தரும், நிறைய போட்டு பெருங்காய வாசனை அடிக்குதுன்றான். அதை தான் சொல்றான் இவனும்.
பகிரதையே பெரிது.
பண்ணாக நஞ்சுண்ட பாண்டு மைந்தன் பற்குணன் வில்லடியும் பற்றியில் செங்கரத்தால் வன்னி திரிசூலம் அது மான் பிடித்து அந்த வேளத்தில் தோலுரித்து நீங்க அரவம் பூண்டீர் தன்னாலே தான் அழிந்தான் பத்மாசூரன் தனக்கஞ்சி ஐவேரம் காடு நுழைந்தீர்.
மைந்தன் செங்கரத்தால் மான் பிடித்து அரவம் பூண்டி பத்மாசூரன் நுழைந்து
அதனால எதனால நீ உயிரோட இருக்கிறதுலாம் மன்னவாய் வகையில் நீ தப்பி பிழைத்ததெல்லாம் என் மாங்கல்ய மகுமையா அல்லவோ. இந்த மங்கையில் விடில் மரணமாயிருப்பீர்.
மங்கையில் மரணமாக இருப்பேன்.
மகேசா இன்னும் உனக்கு நான் சொல்லவோ? இது பாங்காய் அடியவர் உள்ளம் நீங்கள் பார்த்து படி அளக்க.
மக்களுக்கெல்லாம் படி அளக்கிறேன். என் பரமனே உனக்கு திறமைதான் ஏது?
பரமனே உனக்கு திறமைதான் ஏது?
என் பரமனே உனக்கு திறமைதான் ஏது?
பரமனே உனக்கு திறமைதான் ஏது?
பரமனே உனக்கு திறமைதான் ஏது? அறுவை சத்திய பேதல்.
ஓஹோ,
பொண்டாட்டி ஒரு பொண்டாட்டியா? அன்னைக்கு ஐவேலங்காட்டுல போய் பத்மாசூரனுக்காக லிங்க வடிவமா போனேன். எங்க அண்ணங்கிட்ட போனேன், அழுதேன், கத்தனேன், கதறினேன், என் தாலி அறுத்துருவேன்.
அது என்ன
எங்க அண்ணன் வந்து காபந்து பண்ணாரு. என் தாலி பாக்கியம் தான் நீ இது வரைக்கும் உயிரோட இருக்கிறது.
அதனால
அதனால அவளை என்ன பேச்சுன்னு சொல்ற?
ஓ, அது அப்ப, இது இப்ப.
இப்ப என்னடா சொல்ற?
இது ஏறு உயர.
கங்கைதான் பெரியது.
நான் போய் சொல்லிட்டு வந்தேன்.
வேகமாக செல், சண்டையை நிறுத்து, தகுந்தே பெரிது என்று உரைத்து வா.
அடடா, நானும் எவ்வளவோ பெருமையாக நினைத்து வந்தேன்.
ஐயோ, நீ பல சேரில வந்து சோகமா பண்ணாதடா பாவம்.
எப்படியாவது பாட்டி. அடடா, டேய்
நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், நாரத அந்த போட்ட துண்டை மேல எடுக்க மாட்டேன்.
டேய், நான் பெரிய பாட்டி தான் பெருசுன்னு நினைச்சிட்டு வந்தேன்.
என்ன பண்றது, பார்க்க அப்படிதான் தெரிஞ்சுது.
பாட்டி பரிதாபமாக இருக்கிறது.
வயசு இல்லை, இல்லைன்னா நான் வந்து என்னென்னமோ பண்ணுவோம். பொண்டாட்டிய
தேவலோகம், தேவலோகம்,
ரைட் ஓகே.
போயிட்டாங்க.
தேவலோகம்,
ஏ போய் கேளுடா, இங்க என்ன பாக்குற?
பூலோகம், வைகுந்தம், எல்லா இடங்களில் உள்ளவர்களுக்கெல்லாம் சொல்லி எப்படியாவது ஒன்னித
ம் ஆ ஆ
ஏன் இதை பெருசாக்க வேணாம்.
ஒன்னதான் பெருசுன்னு சொல்ல வைக்கிறேன்.
25 கிலோ 2 ஏக்கர் விரட்டி 25 கிலோ உளுந்து புடுங்கணும் இல்ல, அதை போய் பெருசா கட்டிட்டு வா.
பெருசாக்கி சொல்ல
அருணாசலம் வந்தாரு.
ஏய்,
கங்கையா பெரியது, கங்கையா பெரியது.
நல்லா வேகமா சொல்லு.
ஏண்டி இந்த மாதிரி நான் மேல இருக்கிறேன், நான் மேல இருக்கிறேன்டி, நீ பாருக்கு அங்க இருக்கிற.
அந்த கோயில் கோபுரத்துல ஏற்றி விடுறா. போறவங்க வரவங்க திருஷ்டி கை அந்த ஊர்ல பொண்டாட்டி கட்டிக்கிறான் நீ பொண்டாட்டி.
போடு, நான் தாண்டி பெரிய ஆளு.
இப்ப நாங்க எப்படி இருக்கிறோம்? ஏ தள்ளுறு, ஏ தள்ளுறு, ஏ தள்ளுறு, ஏ தள்ளுறு.
இல்ல, நீ 1,80,000 ஓட்டுல ஜெயிச்சுக்கிறவன் எப்படி இருக்கணும்? பொண்டாட்டி அவளன்னா ஒரு மாதிரியாதான் பார்ப்பான். சைக்கிளை குத்துவான்.
கவர்ல 6000 ரூபாய் வச்சு கொடுக்குறானே.
உங்க காசு.
எனக்கு தாண்டி கொடுத்தாரு 2000. எனக்கு புடவை
ஏய்,
ஆ
வேட்டி சட்டை எல்லாம் தாண்டி எடுத்து கொடுத்தாரு.
இதெல்லாம் எதுக்கு?
ஆ சும்மா வேஸ்ட்.
குப்பை கோலம். ஏண்டா, நான் எப்பேற்பட்ட ஆளு
ஆ ஆ ஆ உன் பெருமை மகிமை.
இருவருமாகவே.
ஆ மகிமை பூரா உங்க அண்ணனுக்கு தான் தெரியும்.
ஏன் என் பெருமைக்கு என்ன? 50 வருஷமா என் பெருமையெல்லாம் உலகம் பூராவும் தெரிஞ்சு போச்சு. நீங்க ரெண்டு பேருமே என் பாதத்திலே சரணாகதி அடைந்து உலகமே சத்தியமயம் என்பதை நிரூபிக்கவில்லை என்றால் என் பெயர் அபிராமி அல்ல.
அத சொல்ல. ஆ ஆ
ஏ போடு.
டேய், நான் இப்ப எங்க போறேன்?
வரமாட்டேன்டி.
எங்க போற?
எங்க அண்ணன் ஓ
பொட்டை கோழி குவி போய் நம்ம கட்டிக்கிறோம். பொட்டை கோழி குவி போயிட முடியாது.
ஏண்டி
ஒத்தச்சி
ஏண்டி
சேவலை பூரா
பொட்டை கோழி போய் முடியாதா?
நீ முட்டை வைக்கிறது குஞ்சு பறிக்க ஏண்டி நீ முட்டை
நீ வாடி, நம்ம போலாம் உள்ளார.
ஐயோ, இட்டுட்டு போடா.
வச்சு இங்க குஞ்சு பறிக்காது போடி.
அம்மா கணக்கா ராம ராமனா.
எம்மா கணக்கா பொறுமை வா, பொறுமை.
அப்படியே
பொறுமையா வா, பொறுமையா அந்த போங்க.
ஓடி.
அப்படித்தான்.
டேய்
என்னதான் பண்ணுவாங்களோ?
வைகுந்தம் போறேன்.
ஆ ஆ
எங்க அண்ணன் மட்டும் அம்மா அகில உலகமே பிறக்கா முன்னமே பிறந்த அபிராமி நீ மட்டும்தாம்மா பெருசுன்னு எங்க அண்ணன் சொல்லுவாரு அப்படின்ற நம்பிக்கையில நான் இப்ப வைகுந்தம் போறேன்.
சரி, ஒரு வார்த்தை. ஆ போங்கம்மா.
நான் வைகுந்தம் தன்னை நாடி பார்வதா தேவி எங்க அண்ணன் அந்த வாசவன் தன்னை தேடினேன். அந்த வாசவன் தன்னை
வியாபார கண்ணன் தர்பார்.
ஆட விட்டானே பொம்மலாட்டம், ஒன்றோடு ஒன்று நோட்டம், கதை முடிந்தார் காலையில ஓட்டம். ஆறாரோ ஆறோ என்று அன்னையார் சொன்ன வார்த்தை யாருக்கும் தெரியாத
ஆத்தாடி காட்டுக்குள்ள கூத்தாடி வேஷம் போட்டு ஆட விட்டானே பொம்மலாட்டம், ஒன்றோடு ஒன்று நோட்டம், கதை முடிந்தால் ஓட்டம். ஆறாறு ஆறாறு என்று அண்ணையார் சொன்ன வார்த்தை யாருக்கும் தெரியாத தோட்டம்.
இந்த காத்தாடி கூட்டுக்குள்ள, இந்த காத்தாடி கூட்டுக்குள்ள ஐந்து பூதம் இருந்து மாலை மிரட்டு ஒரு பூதம், ஒன்றோடு ஒன்று வாதம், கதை முடிந்தால் இது பிரேதம். மூன்று ஆஞ்சார வீரர் வந்து சாயங்காலம் வாடா என்றார் யாரை நம்ப போறமோ சேதம்.
காத்தாடி கூட்டுக்குள்ள ஐந்து பூதம் இருந்து ஆழமிரட்டு ஒரு பூதம், ஒன்றோடு ஒன்று வாதம், கதை முடிந்தால் பிரேதம்.
பிசுக்கு பிசுக்கு.
மூன்று அஞ்சாத வீரர் வந்து சாயங்காலம் வாடா என்றால் யாரை நம்ப போறோமோ சேதம்.
அங்கு வட்டம் மீடும் ராஜாளி, வட்டம் மீடும் ராஜாளி மாடப்புறாவை கண்டு அவன் வந்த வேடுவன் கூறி பார்க்க, மறைவன் உடல் வேர்க்க, இறைவன் அதை காக்க. அப்போ காலில் அரவம் நீண்ட மேலே குறித்தவாரி வந்த ராஜாளி உயிர் போ.
வட்டமீடு ராஜாளி மாடப்பூராவை கண்டு வந்த வேடுவன் கூறி பார்க்க, மறைவன் உடல் வேர்க்க, இறைவனதை காக்க. காலில் அரவன் மீது மேலே கூறி தவறி அந்த ராஜாளி உயிர் போக.
இதை பார்த்த அம்மாய் நாடேசன் இதை பாட்டகம்மாய் நாடேசன் புட்டகம்மாய் பாடினார். நீங்க எல்லாம் புண்ணியம் செய்து இருந்தால் அன்பு, இல்லாத விட்டால் வம்பு, அகற்றி வீடும் தும்பு. நமக்கு ஆறுமுக தெய்வம் உண்டு, ஆதரிக்க வேலும் உண்டு, அனுதினம் தொழுவது நன்று.
நாடு பூரா சின்ன வீடு ஸ்ரீமன்னாரனுக்கு அவன் நமுகானைய படைத்தவன்.
அவன் அன்முகனைய படைத்தவன்.
அவன் நம்ம எல்லாம் இரண்டு பொம்மையாக செய்து ஒரு அவன் நாடகமாக நடிப்பவன். அவன் நாடகமாக நடிப்பவன்.
நாடு பூரா சின்ன வீடு சீமனாரனுக்கு அன்முகனைய படைத்தவன்.
அவன் அமுகானைய படைத்தவன்.
அவன் நம்மையெல்லாம் இரண்டு பொம்மையாக செய்து ஒரு நாடகமாக நடிப்பவன். அவன் நாடகமாக நடிப்பவன்.
இந்த கூடு விட்டு உயிர் போகும்போது நாம கொண்டு போவது ஒன்றும் கிடையாது.
இந்த குருவிட்டு உயிர் போகும்போது நம்ம கொண்டு போக ஒன்றும் கிடையாது.
கூடு விட்டு உயிர் போகும்போது நாம் கொண்டு போவது ஒன்றும் கிடையாது.
குருவிட்டு உயிர் போகும்போது நம்ம கொண்டு போக ஒன்றும் கிடையாது.
ஹரி கோவிந்தா கோவிந்தா வென்றால், கோவிந்தா கோவிந்தா வென்றால் சாவு நேரம் கொண்டாலும் அவன் கொத்திர விளங்க வருவான்.
கொத்திர விளங்க வருவான்.
குழந்தரு செல்வந்தாரும் கொத்திர விளங்க வரும். குல தெய்வமே கொடுப்பான், நமக்கு குல தெய்வமே கொடுப்பான்.
நாடு பூரா சின்ன வீடு சீமனாரனுக்கு அன்முகனைய படைத்தவன்.
அவன் அமுதானை படைத்தவன்.
அவன் நம்மையெல்லாம் இரண்டு பொம்மையாக செய்து ஒரு நாடகமாக நடிப்பவன். அவன் நாடகமாக நடிப்பவன்.
தேடி வந்து நம்ம சேவை கொடுப்பான், நம் ஜென்ம விரோதிகளை தடுப்பான்.
அவன் தேடி வந்து நம்ம சேவை கொடுப்பார், நம் ஜென்ம விரோதிகளை தடுப்பார்.
தேடி வந்து நம்ம சேவை கொடுப்பான், நம் ஜென்ம விரோதிகளை தடுப்பான்.
தேடி வந்து நம்ம சேவை கொடுப்பார், நம் ஜென்ம விரோதிகளை தடுப்பார்.
நரசிங்க மக்கள் தூணில் வந்து அங்கம் பிறந்து பிறவை சயனை கருள் கொடுத்தவன்.
அவன் சயனை கரல் கொடுத்தவர்.
அரி சித்த சித்த மூத்தன் என்று முத்தொழில் முதல்வன் என்று அவன் தேசம் எங்கும் பேரெடுத்தவன். இந்த தேசம் எங்கும் பேரெடுத்தவன்.
நாடு போனா சின்ன வீடு சீமானனுக்கு நம்முகனைய படைத்தவன்.
நாமுகானைய படைத்தவன்.
அவன் நம்மையெல்லாம் இரண்டு பொம்மையாக செய்து ஒரு நாடகமாக நடிப்பவன். அவன் நாடகமாக நடிப்பவன்.
அன்று பாண்டவர்கள் கெட்டதெல்லாம் மண்ணு, சபையில் பங்கம் போகுது என்று அழுதல் பெண்ணு.
அந்த பாண்டவர்கள் கேட்டதெல்லாம் மண்ணு, சபையில் பங்கு போக நின்றழுதல் பெண்ணு.
பாண்டவர்கள் கட்டதெல்லாம் மண்ணு, சபையில் பங்கம் போகுது என்று அழுதல் பெண்ணு.
அந்த பாண்டவர்கள் கேட்டதெல்லாம் மண்ணு, சபையில் பங்கு போக நின்றழுதல் பெண்ணு.
பத்திரம் படுத்தி மாலா வச்சிரம் கொடுத்து மகா பாரத பொன்னால் முடித்தவர்.
அவர் பாரதம் பொன்னால் முடித்தவர்.
இங்கு பறந்து ராமசாமி பாட்டு பாடி பாண்டவர்க்கு அவர் பட்டாபிஷேகம் கொடுத்தவர். அவர் பட்டாபிஷேகம் கொடுத்தவர்.
தாம் சட்டத்தின பாரு.
பாருங்க அரசாங்கத்தில்
என்னோட பார்வையெல்லாம் உம்மேல உம்மாலே உம்மாலே.
ஓயால இரவும் பகலு தொங்கலடி ஒன்னால.
என்னோட பார்வையெல்லாம் உம்மேல.
9 ஏக்கர் எழுதி வைப்பாண்டி.
ஆ?
சும்மா கடந்த போறம்போக்கு நாய்
நீ மட்டும் ஊனு சொல்லம்பா.
இரவு சிந்து புறம்போக்கே தான் தம்பி பிடி விட்டான் அவ.
ஏன் பிடிக்கலையா?
ஏய்,
ஏன்
தாள் கொலுசு வாங்கி
தலைமேவும் காலுக்கு ஒரு கண்ணி அரை கரும்பாக்கி.
அவன் வாங்குற இருக்கிறியா?
கரும்பாக்கி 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 இரும்பாக்கி குறும்பாக்கி துரும்பாக்கி
ராய்
தலைமேவும் காலுக்கு ஒரு கண்ணி அரை கரும்பாக்கி அவளை முளைவரடி முத்தமிட்டு முகமது தீர்ந்த பின்னால் நிலை குழந்து நின்ற பின் நீ யாரோ நான் யாரோ கேட்கக்கூடிய ஆண்களை நம்பக்கூடாது அப்படின்னு ஏன் எழுதினாங்க செயலு.
கரும்பாக்கி. ஆ ஆ ஆ ஏன்
ஒண்ணு மாதிரி பேமானிக்கு தாண்டா.
அந்த மாதிரி இவனை மாதிரி ஆளுக்கு தாண்டி அது
இவன் அதாவது அக்ரி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான் பஸ்ல ராசியம் இல்ல டிப் டாப்பா செட்டிந்தூருக்கு வந்துகிட்டு இருந்தான். அந்த பொண்ணு அந்த இறந்த புருஷனு கூட இருக்கக்கூடாதா? ஆமா, அந்த மாதிரி இந்த ஊர்ல ஒரு பொண்ணு இருக்குதுன்னா 10 நாள் ஸ்கூலுக்கு போவோம், வேலைக்கு கடைக்கு போவோம், போய் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்குமா. ஒண்ணு மாதிரி பேமானிவன்.
கப்பு பண்றா, கப்பு கப்பு பண்ணு கப்பு.
ஏய்
ஆ ஆ
10 பேர் கூட்டிக்கு வருவேன்.
ஆமா, 10 நாளைக்கு அவ பின்னாடியே அலைய வேண்டியது.
ஆ
10 நாளைக்கு நல்லா கிட்ட பேசணும்னு
ஆ
விழிப்புணர்வு முருகனா விழிப்புணர்வு.
இங்க பாரு, எங்க வீட்லயும் ஒத்துக்கல, உங்க வீட்லயும் ஒத்துக்கல, நம்ம 2 பேரும் ஈர்த்துட்டு போய் கல்யாணம்
ஆ ஆ
எனக்கு 4
பண்ணிக்கலாம்.
ஆ.
ஏக்கர் காடு இருக்குது, நிக்காத ஓடுது என் மோட்டருமா.
ஆமா,
இவன் பாரு வீடியோ எடுத்துக்கிட்டு சமூக விழிப்புணர்வு என்னத்த சொல்ல. ஆ ஆ சரிதான்.
அப்படி எந்த பெண்ணா இருந்தாலும் சரிதான், நம்ம அப்பா அம்மா வீட்டுல இருக்கிறாங்க, வளர்த்தவங்க நம்மள பெத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க ஜாதகம் பொருத்தம் பார்த்து கொடுத்தாங்கன்னா நாளைக்கு கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் அனுபவிச்சா நம்மள நம்ம அப்பா அம்மா வீட்டுக்கு கூட கூட்டு போவாங்க.
ஆ ஆ பொங்கலுக்கு சீர் தருவாங்க,
நம்ம இஷ்டத்துக்கு நாம போனோம்னா நம்மளை கூட்டு போவாங்களா?
தரமாட்டாங்க.
தர மாட்டாங்க.
ஆ ஆ
அதனால நல்ல பொண்ணா இருந்தா, புத்தி வாசனை பொண்ணா இருந்தா எதிர்பார்த்து அப்பா அம்மா கொடுக்குறத கட்டிக்குவா.
ஆ ஆ.
ஆனா ஓன் பொண்டாட்டி மாதிரி நாடு ஓடிலாம் உடனே எவனா இருந்தா என்ன, பேண்ட் சட்டை நல்லா நீட்டா இருந்தா போதும்.
என் பொண்டாட்டி எண்ணெய் கட்டிட்டு தான் போவான்.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஆ ஆ.
அதான் சொன்னாங்கப்பா, இது கல்வி சீரந்த தாய் நாடம்மா, அந்த கணவன் சீரு புகழ் பாடம்மா.
இது கல்வி சிறந்த தாய் நாடம்மா, அந்த கணவன் தீரு
சொல்லாதிய மன வீரம்மா, மன தோறம் போகவே கூடாதம்மா.
கல்வி சிறந்த தாய்நாடம்மா, அந்த கணவன் தீரு புகழ் பாடம்மா.
ஆவாது மழிவாது பெண்ணாலே நான் சொன்னேன் என்று கெரும் கொள்ளாதே.
ஏய், இது ஆவதும் அழிவதும் பெண்ணாலே, நான் சொன்னேன் என்று கர்வம் கொள்ள.
ஒரு ஆடவர் முன்னில நில்லாதே, கெட்ட செய்கைக்கு அசையும் கொள்ளாதே கொள்ளாதே.
கல்வி சிறந்த தாய்நாடம்மா, சொந்த கணவன் தீர புகழ் பாடம்மா.
நம் கற்பு என்றால் ஒரு கண்ணாடி, அதை கை நழுக விட்டால் முன்னாடியும்
நம்ம கற்பு என்றால் ஒரு கண்ணாடி, அதை கை நழுக விட்டால் முன்னாடி.
அது ஒன்றுக்கும் உதவாது அம்மாடி. நீ உற்று ஓசித்து பார் முன்னாடி முன்னாடி. அப்படி பெண்களாக இருந்து விட்டாலும் போதாது.
நீ சொன்ன சரி. ஆ ஆ ஆ
ஏய், அதாவது கற்புள்ள மங்கைகளாக வாழ்ந்து காட்ட வேண்டும்.
ஆ ஆ ஆ
அதாவது சொல்லுவாங்க, பரவாயில்ல அந்த பொண்ணு வந்த நேரம் மண்ணு வீடா இருந்தது மாளிகையானது, குடிசை வீடா இருந்தது கோபுரமானது.
ஆனது கோபுரமா ஆகி போச்சுடா.
ஐயோ, அவன் பொண்டாட்டி வந்த நேரம் ஏகப்பட்ட கோபுரம்.
அந்த மாதிரி பேர் எடுக்கணுமா பெண்களாக பிறந்து விட்டா?
கூரை வீட்டுல இருந்து தகர வீட்டுக்கு போறோமே, அதுவே பெருமை தானே.
ஏய், வடநாட்டுலாம் அந்த நாள்ல 10 மனைவி கட்டுவாங்களாம் ஒரு புருஷன்.
ஆ
ஆனால் நம்ம தமிழ்நாட்டு ராமாயணத்தை வச்சு ராமபிரானாகப்பட்டவர் சீத்தையை மணந்து ஒருத்தனுக்கு ஒருத்தனாக வாழ்ந்து காட்டினார்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த ராமாயணத்தை வச்சுதான் இப்பயும் வடநாட்டுல ஒரு மனைவி தான் கட்டுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அந்த மாதிரி இருக்கணும். அதனால நான் வந்து வெகு நேரம் ஆகிறது.
அது
பிரம்ம சத்திரிய வைசிய சூஸ்தான் சொல்லப்பட்ட எழுதியெல்லாம் இல்லை, பூ
ஏன் வெள்ளரிக்காய் பறிக்க போகணுமா? சரி. ஆ சரி.
அதனால யார் என்று விளக்கம் தெரிகிறதா?
ஆ விளக்க சொல்லுங்கம்மா.
தெரிவிக்கிறேன் வா. பச்சி வாகனம் ஏறும் அந்த அச்சுதந்தானக்கு தேவி நான் பச்சி வாகனம் ஏறும் அச்சுதந்தானக்கு தேவி லட்சுமி மாது வந்தேன் நாதாரை காண லட்சுமி மாது வாரேன். அந்த மனம் ரதிக்கொப்பால அந்த பெருகிய சுந்தர ரூபி, அந்த பெருகிய சுந்தர ரூபி, அந்த பெருகிய சுந்தர ரூபி விந்தையநாதனை காணவே வேண்டி
நீ என்ன பண்ண? பச்சி வாகனம் பரமனத்தான் தனக்கு பாரி.
பரமனத்தார் தனக்கு தேவி. ஆ அம்மா லட்சுமி.
ஏய், என் பெயரோ லட்சுமி.
ஆமா.
வைகுந்தமே பொற்பிடமாக அமர்ந்தருளிய ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி இருக்கிறார் அல்லவா?
அமர்ந்தருளிய ஆமா.
அன்னவர் மார்பிலே தங்கும்படியான நான் தான் மகாலட்சுமி, அஷ்டலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, அனைத்து லட்சுமியும் நானேதான்.
தங்கபடியான மகாலட்சுமி, ஆமா, தனலட்சுமி, ஆ நீங்க தான்.
ஆமா, அதனால மன்னவர் என்ற தினத்தில் அழைத்திருக்கின்றார்.
ஆ அழைத்த செய்தி போகக்கூடாது.
நான் மட்டும் தன்னந்தனிமையிலே போகக்கூடாது. எத்தனையோ மனைவி இருந்தாலும் ஆசைக்குரியவள் பூசைக்குரியவள் ரெண்டு பேர் இருக்கிறோம்.
ஆ ஆமா.
சத்தியபாமாவன் அழைத்துதான் சீக்கிரம்.
ஏ சின்னசாலத்தா.